அண்ணே ஏதோ ஒரு மேட்டர் இல்ல, தயவு செய்து யாரு தொடலண்ணே. அண்ணே தொடலண்ணே, ஏண்ணே தயவு செய்து கூட்டி போங்க. ஏய் ஒண்ணும் இல்ல, மேட்ச் முடிஞ்சு போய் தொடல, அடுத்த அடுத்த பாருங்க.
நேற்று நம்ம முடிவு பண்ண மாதிரி பிரச்சனைனா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நபரை பிரிச்சு விட்டுருக்கோம், அவங்க பார்த்துக்கோங்க. Ilanthenral.
ஹலோ, 1 பாயிண்ட். ஆட்டம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. வந்திருக்க நேரம் தங்களுடைய அணியை பதிவு செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாடு சூடா இருக்கு. அறுசுவை அன்னதானம் ரெடியா இருக்கு, போய் சாப்பிடுங்க. இதற்கு அடுத்தபடியாக நடைபெறும் ஆட்டமானது KK star kabaddi குழு காயாம்பட்டி அணியினருக்கும் Vellalapatti Thilak and Sullan boys. KK star Kayampatti அணியினரும் வெள்ளாளப்பட்டி திலக் அண்ட் சுல்லான் பாய்ஸ் அடுத்து ரெடியா இருங்க. ஹலோ, அடுத்து நடைபெறும் ஆட்டம் KK star kabaddi குழு காயாம்பட்டி, வெள்ளாளப்பட்டி திலக் அண்ட் சுல்லான் பாய்ஸ் அடுத்து ரெடியா இருங்க. அடுத்து உங்களுக்கு தான் Third raid, third raid.
Third raid.
Third raid, third raid. சூப்பரான சூப்பரான ஆட்டப்பா. ilanthenral ஒரு புள்ளியையும் குடுமியாமலை பாண்டி பிரதர்ஸ் 5 புள்ளியை பெற்றுள்ளார்கள். என்ன ilanthenral Kudumiyamalai Pandi brothers. அருமை நாடு, அருமை நாடு, தூக்கி விடு, தூக்கி விடுங்க. அருமை நாடு தம்பியா. தம்பி நீ என்ன உள்ள வா.
நெக்ஸ்ட் அணியினர் கே கே ஸ்டார் கபடி குழு காயாம்பட்டி வெள்ளாளப்பட்டி திலக்கு கண்ணன் பாய்ஸ் கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா. திலக்கன் சுல்லான்.
ஸ்கோர் என்ன? குடிமையார்மலை 9 புள்ளிகள், எண்ணெய் 1 புள்ளிகள்.
ஆட்டம் விருப்பா போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஆட்டம். நெக்ஸ்ட் அணியில கொஞ்சம் ரெடியா இருங்க. கே கே ஸ்டார் கபடி குழு காயாம்பட்டிங்க வெள்ளாளப்பட்டி திலக்கு சுல்லான் பாய்ஸ் கொஞ்சம் ரெடியா இருங்க.
முத்தக்கா வீட்டில் போடுவாங்க. முத்தக்கா வீட்டில் போட்டு தம்பி வேலை கொடுப்பாங்க, அதை எடுத்துட்டு வரணும் போயிட்டு. ஆனால் நிறைய
வந்திருக்க அணியில சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. வந்திருக்க அணியில சாப்பாடுலாம் இருக்கு, பசிக்கிற எல்லாம் போய் சாப்பிடுங்க. வந்திருக்க அணியில சாப்பாடு இருக்கு, உள்ள வாங்க. ஆட்டம் விருப்பா போயிட்டு இருக்கு. நல்லது ஒரு ஆட்டம். ஆட்டம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அருமையான ஆட்டப்பா, நல்லது ஒரு ஆட்டம். நெக்ஸ்ட் அணியில கொஞ்சம் ரெடியா இருங்க. கே கே ஸ்டார் கபடி குழு காயாம்பட்டி வெள்ளாளப்பட்டி திலக்கன் சுல்லான் பாய்ஸ் கொஞ்சம் ரெடியா இருங்க.
நீங்க இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க, ரொம்ப நேரம் டைம் எடுக்காதீங்க, இப்பவே ரெடி ஆகிக்கோங்க.
ரெடியா கொஞ்சம் இருங்கப்பா, டயர் ரொம்ப எடுக்காதீங்க.
Time out choose to Ennai. First half first time out.
நல்லது ஆட்டம். அருமை அருமை அருமைப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா, தூக்கி கொடுங்கப்பா. எண்ணெய் 3, Kudumiyamalai 10.
Kudumiyamalai
கோடு போடுங்கப்பா தம்பி, கோடு போடு.
மேட்ச் நடுவுல போடுறப்ப குச்சியில மட்டும் போடுங்க, பவுடர் போட வேணாம்.
சின்னையா சின்னையா கோடு போடுங்க சின்னையா.
மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பவுடர் போடுங்க.
ஏ சுண்ணாம்பு.
தம்பி, இந்த கோடு போடுறதுக்கு ஒரு 3 பேர் நைட்டு ஒதுக்குறீங்க, கொஞ்சம் வாங்க தம்பி. குச்சியில போட்டு விடுங்க கோடை.
அடுத்த டீம் கொஞ்சம் ரெடியா இருங்க. கே கே ஸ்டார் கபடி குழு காயாம்பட்டி வெள்ளாளப்பட்டி திலகன் கண்ணன் சுல்லன் பாய்ஸ்.
தம்பி குச்சியில போடுறா, இப்ப கோடு.
ஸ்கோர் எண்ணெய் 3, குடிமலை 10 புள்ளிகள். ஆட்ட விருதுப்பா போயிட்டு இருக்கு.
இதற்கு அடுத்த போட்டியாக KK star Kayampatti Vellalapatti கொஞ்சம் ரெடியா இருங்க.
அருமை அருமைடா, நல்ல ஒரு ஆட்டம்டா, சூப்பர் சூப்பர்டா. 2 புள்ளிகள். மொத்த ஸ்கோர் சொல்பா. குடுமியாமலை 12 புள்ளிகள், எண்ணெய் 3 புள்ளிகள். நல்ல ஒரு ஆட்டப்பா, சூப்பர், அருமையான ஒரு ஆட்டப்பா.
Half time. Hello. இதனை தொடர்ந்து நடைபெறும் போட்டியானது கே கே ஸ்டார் காயாம்பட்டி அணியினரும் வெள்ளாளப்பட்டி திலகன் சுல்லான் பாய்ஸ் ரெடியா இருங்க. வந்திருக்க டீம் தங்களுடைய பேரை என்ட்ரு போட்டு போய் சாப்பிடுங்க, சாப்பாடு சூடா இருக்கு. வந்திருக்க டீம் தங்களுடைய டீம் என்ட்ரு பண்ணுங்க.
வாட்டர் சப்ளை சந்தோஷ் வராப்ல தம்பி இந்தியா எடுத்துங்க, வாட்டர் எடுத்துங்கயா. சரியா போடு வேணாமா? சரி.
இதற்கு அடுத்த போட்டியாக KK star Kayampatti Vellalapatti Thilak Sullan boys.
Hello மச்சான் சின்னையா கொஞ்சம் ஓரம் வாங்க. ilanthenral 4 புள்ளியையும் Kudumiyamalai 12 புள்ளியையும் பெற்றுள்ளார்கள். ஹலோ.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. எந்த